படத்தோட பெயர் The Woman of the Snow. காட்டுக்குள்ள மொசாக்குவும் அவனோட ஃப்ரெண்டும் பனிப்புயல்ல இருந்து தப்பிக்க ஒரு குடிசைக்குள்ள போவாங்க. அங்க திடீர்னு ஒரு சூனியக்கார பொண்ணு வந்து மொசாக்குவோட ஃப்ரெண்ட கொன்றுவா. அடுத்து அவ மொசாக்கு கிட்ட, எனக்கு உன்னையும் கொல்லணும் போல இருக்கு, ஆனா உன்னோட அழகும் இளமையும் இத செய்ய விடாம தடுக்குது. ஆனா நீ இங்க நடந்தத வெளியே போய் யார்கிட்டயாவது சொன்னனா அடுத்து நான் உன்னை கொன்றுவேன்னு சொல்லிட்டு போயிடுவா. கொஞ்ச மாசம் போனதுக்கு அப்புறம் மொசாக்கு காட்டுல ஒரு பொண்ணை பாப்பான். அவ அவன்கிட்ட நான் ஊருக்கு புதுசுன்னு சொல்லி வழி கேப்பா. மொசாக்குவும் வழி சொல்லிட்டு அவளை அவனோட வீட்லயே தங்க வைப்பான். அங்க அவனோட அம்மா அவளை நல்லா பாத்துப்பாங்க. அடுத்து மொசாக்குவும் அந்த பொண்ணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு மூணு குழந்தைங்க பிறக்கும். அடுத்து மொசாக்குவோட அம்மா இறந்து போயிடுவாங்க. ஒரு நாள் மொசாக்கு வைஃபுக்கு ஸ்லிப்பர் ரெடி பண்ணி தருவான். அப்போ அவன் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சூனியக்கார லேடி ஃப்ரெண்டை கொன்னுட்டான்னு சொல்லுவான். இத கேட்டதும் வைஃப் அவன்கிட்ட, நான் தாண்டா அந்த சூனியக்காரி, நீ சத்தியத்தை உடைச்சிட்ட, நமக்கு பிறந்த குழந்தைங்களுக்காக உன்னை கொல்லாம விடுறேன், ஆனா நீ அவங்கள சரியா பாத்துக்கலனா நான் உன்னை தேடி வந்து கொன்றுவேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா.